வணக்கம். Astro World 1960 YouTube channel சார்பாக டாக்டர் எம் தனசேகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நிறைய பேர் கடனில் வந்து இருக்கிறாங்க. இப்போ நிறைய சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கான சம்பாதிக்கிறாங்க. சாதாரணமாக வந்து ஒரு டிகிரி படிச்சுட்டவங்க கூட, +2 படிச்சுட்டவங்க கூட நல்லா சம்பாதிக்கிறது தான் இருக்குது. இன்றைக்கி கம்பெனிகளை போனாங்கன்னா ஐடிஐலாம் 30,000 40,000 சம்பாதிக்கிறாங்க. ஆனாலும் எல்லாருமே கடனாளியாக இருக்கிறாங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடனாளியாக இருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு ஒரு சிறிய பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். அந்த கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் படிப்படியாக வந்து விடுதலை அடைய முடியும். அது எப்படின்னா, ஒரு மண் சட்டியை எடுத்துக்கோங்க. அந்த மண் சட்டியில் சுத்தமான மண் சட்டி புதுசாக கூட வாங்கிக்குங்க. அந்த மண் சட்டியில் வந்து உப்பு கலக்கணும். உப்பு கொட்டி, அது மேலே வெந்தயத்தையும் கொட்டி, அது மேலே எள்ளை கொட்டி, மூன்றையும் ஒரு இடத்துல வந்து வீட்டுக்குள்ள ஒரு சனி மூலையில் வச்சிட்டிங்கனாக்கா ஒரு வாரம் பொறுத்து அல்லது ஒரு 15 நாள் பொறுத்து, அல்லது இந்த அமாவாசைக்கு வச்சிங்கன்னா அடுத்த அமாவாசைக்கு எடுத்துருங்க, இந்த பௌர்ணமிக்கு வச்சிங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்கு எடுத்துருங்க. இதை எடுத்துட்டு வெளியில் எங்கேயும் கால்படாத இடத்துல கொட்டணும். அதில் வந்து ஓடுற தண்ணியில் கொட்டினா நல்லாயிருக்கும். அதாவது எப்படின்னா, ஒரு மண் சட்டி, புது மண் சட்டி எடுத்துக்கங்க. அதில் உப்பு கொட்டுங்க, அது மேலே வெந்தயத்தை கொட்டுங்க, அது மேலே கருப்பு எள்ளு, இப்படி படிப்படியாக அது மேலே கொட்டி அதை வீட்டுக்கு வடகிழக்கு மூலை, ஈசான்ய மூலையில் வச்சிருங்க. இந்த பௌர்ணமிக்கு வச்சிங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்கு வரைக்கும் அது இருக்கணும். யாரும் வந்து அது பார்க்க தேவையில்லை. அதை வந்து அசையாமல் பத்திரமா வச்சிருங்க. ஏதோ அங்கே யாரும் ஆள் போகாத இடத்துல பார்த்து வச்சிருங்க. அது மாதிரி ஒரு பௌர்ணமி, 2 பௌர்ணமி, 3 பௌர்ணமிக்கு வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, எடுத்துட்டு அந்த பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் கொண்டு போயிட்டு வந்து ஓடுற தண்ணியில் ஆற்றுல கொட்டிடுங்க. அதுக்கு அடுத்தது மறுபடியும் பௌர்ணமி அன்னைக்கு இதே மாதிரி செய்து வைங்க. இப்படி வந்து தொடர்ந்து ஒரு 3 பௌர்ணமிக்கு நீங்கள் செய்தீங்கன்னு வச்சுங்க, உங்கள் கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நீங்கள் கடன் தொல்லையிலேருந்து வெளியே வந்துடலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன பரிகாரம், இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.